வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் பழனி ஜமீன் விஜயகிரி வேல சின்னவையன் ஐயா திருவாயந்தருடைய பழனி பிள்ளைத்தமிழ் என்ற அதி அற்புதமான பாராயண நூலில் சப்பாணி பருவத்தில் இரண்டாவது பாடல், பழனி பிள்ளைத்தமிழில் பன்னிரெண்டாவது பாடல். முதல்ல பாடலை பார்க்கலாம். நெடுவரைகள் புடை பரவு வடகிரியும் இமலையும் நெரு நெரென வைரமிட்ட நிகழத்தை மெட்டி மெட்டி பொடிபடுத்தி ஒரு நினைவு கொண்டு ஆர்த்தெழுந்து நிலை பெற்ற கந்ததனை வேரோடும் மிடந்து மத நீர் வழிந்தொழுக வெற்றி நீழ்புழை கை அதனில் வச்சிரத்தால் செய்த நெடிய சங்கிலியை ஏந்தி பட வரவி நெடு முதுகினிடை பரவ புடவி கிழி படவும் இரு படவும் இரு கோட்டில் எற்றி பாய்ந்து தன் நிழலை சுழித்து மேல் கொண்டு வரு பாகனை சீறி உதறி பருதியை கனியென்று மேற்கு உயரும் மதிதனை பார்க்கவளம் என்று தாவி பகிரண்ட கூடத்தை எட்டி மைக்காரினை பற்றி பிடித்து வாரி குடகு குடு குடகுட என எனவே குடகுட எனவே நீரை மொண்டு உண்டு கடலில் குளித்தலன்று உன்னை முதுகில் கும்பத்தளத்தில் இட்டு என் திசைகள் எங்கும் குலாவி அசுரப் படையெல்லாம் கொன்று உள கிச்சென்று கொன்று உழக்கிச் சென்று திருநிடா சமணர் குடர் தன்னை சிதறி அமரர் கூட்டமிடும் இனிய கற்பக நிழலிலே நின்று கோபந்தணிந்து அறிவு சேர் தடவிகட நால்வாய் மறுப்பு பருப்பத தந்தி ஐராவம் ஐராவதம் முதல் தந்தி எட்டு தாங்கும் உலகை வலமாகவே தான் வந்து சிவன் மார்பினில் சாய்ந்து கை கனி கனியினை தா என்று கேட்டிட தந்தோம் எனக் கொடுப்ப தயவினு தயவினுடனே கொள்ளும் ஈராறு கையினால் சப்பாணி கொட்டியருளே. சதுமறைகள் பரவவரு பழனிமலை முருகனே சப்பாணி கொட்டியருளே. கொஞ்சம் நீண்ட பாட்டு. இந்த பாட்டை பொருள் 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 பிரித்து பிரித்து படித்தோன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பொருள் நமக்கு புலப்படும். பார்ப்போம். நெடுவரைகள் புடை பரவு வடகிரியும் இமயமலையும் நெரு நெரு என வைரமிட்ட. இமமலையும் இருக்கு, அதுல இமயன்னு மாத்திக்கணும். இமயமலையும் யானா வந்து சந்தத்தினால கூறியிருக்கு. இமயமலையும் நெரு நெரு என வைரமிட்ட நிகழத்தை மெட்டி மெட்டி பொடிபடுத்தி ஒரு நினைவு கொண்டு ஆர்த்து எழுந்து நிலை பெற்ற கந்து அதனை வேரோடு மிடந்து மத நீர் வழிந்து ஒழுக வெற்றி நீள் புழக்கை அதனில் வஜ்ரத்தால் செய்த நெடிய சங்கிலியை ஏந்தி பட வரவி நெடு முதுகினிடை பரவு புடவி கிளிபடவும் இரு கோட்டில் எற்றி பாய்ந்து தன் நிழலை சுடித்து மேல் கொண்டு வரு பாகனை சீறி உதறி பருதியை கனியென்று மேற்கு உயரும் மதிதனை பார்க்கவளம் என்று தாவி பகிரண்ட கூடத்தை எட்டி மைக்காரினை பற்றி பிடித்து வாரி குடகுட எனவே நீரை மொண்டு உண்டு கடலில் குளித்தலன்று உன்னை முதுகில் கும்பத்தளத்தில் இட்டு என் திசைகள் எங்கும் குலாவி அசுரப்படையெல்லாம் கொன்று உழக்கிச் சென்று திருநீட திருநீறு இடா சமணர் குடர் தன்னை சிதறி அமரர் கூட்டமிடும் இனிய கற்பக நிழலிலே நின்று கோபம் தணிந்து அறிவு சேர் தட விகட நால்வாய் மறுப்பு பருப்பதத் தந்தி ஐராவத முதல் தந்தி எட்டும் தாங்கும் உலகை வலமாகவே தான் வந்து சிவன் மார்பினில் சாய்ந்து கை கனியினை தா என்று கேட்டிட தந்தோம் என கொடுப்ப தயவுடு தயவினுடனே கொள்ளும் ஈராறு கையினால் சப்பாணி கொட்டியருளே சதுமறைகள் பரவ பழனிமலை முருகனே சப்பாணி கொட்டியருளே. என்ன ஒரு அற்புதம் பாருங்க. முதல்ல என்ன சொல்றார்? தன்னை சுற்றிலும் உயர்ந்த மலைகள் பரவிய மேருமலையும் இமயமலையும் நெரு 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 என நொறுங்க, அதுதான் நெடுவரைகள் புடை பரவு வடகிரியும் இமயமலையும் நெரு நெரு என வைரமிட்ட நிகளத்தை மெட்டி மெட்டி பொடிபடுத்தி ஒரு நினைவு கொண்டு ஆர்த்து எழுந்து உறுதியான சங்கிலியை சுண்டி சுண்டி பொடியாக்கி வெளிப்படும் நினைவு கொண்டு உறுதியான கட்டுத்தறியினை வேரோடு பிடுங்கி நிலை பெற்ற கந்து அதனை வேரோடு மிடந்து, அதான் கந்துங்கிறது ஒரு கட்டுத்தறி, அதனால கந்தன் கட்டுத்தறியினை வேரோடு பிடுங்கி மத நீர் வழிந்து ஒழுக வெற்று நீள் புழக்கை அதனில் வஜ்ரத்தால் செய்த நெடிய சங்கிலியை ஏந்தி, மதநீர் வழிய நீண்ட துதிக்கையால் வஜ்ரத்தால் செய்த சங்கிலியை ஏந்தி கொண்டு பட வரவி நெடுமுதுகினிடை பரவு புடவி கிழிபடவும் இரு கோட்டில் ஏற்று, ஆதிசேஷனுடைய முதுகில் இருக்கும் பெரிய பூமி கிழியும்படி இரு கொம்பினாலே குத்தி பாய்ந்து தன் நிழலை சுடித்து மேல் கொண்டு வரு பாகனை சீறி உதறி, பெரிய பூமி கிழியும்படி இரு கொம்பினாலே குத்தி தன் நிழலை தானே பார்த்து கோபித்து கொண்டு அடக்க வருகின்ற பாகனை சினந்து உதறி பருதியை கனியென்று மேற்கு உயரும் மதிதனை பார்க்கவளம் என்று தாவி, சூரியனை கனியென்று கருதியும் சந்திரனை சோற்று கவளம் என்று கருதியும் மேலே தாவி பகிரண்ட கூடத்தை எட்டி மைக்காரினை பற்றி பிடித்து வாரி குடகடு குடகுட எனவே நீரை மொண்டு உண்டு கடலில் குடித்தலன்று உன்னை முதுகில் கும்பத்தளத்திலிட்டு என் திசைகள் எங்கும் குலாவி. எப்படி அகண்ட மோட்டினை எட்டி கருமேகத்தை பிடித்து வாரி அதில் உள்ள நீரை குடகுட எனவே மொண்டு குடித்து கடலில் குடித்து உன்னை முதுகிலும் மத்தகத்திலும் சுமந்து கொண்டு அசுரப்படையெல்லாம் கொன்று உழக்கிச் சென்று திருநீரிடா சமணர் குடர் தன்னை சிதறி அமரர் கூட்டமிடும் இனிய கற்பக நிழலிலே நின்று கோபம் தணிந்து அறிவு சேர் உன்னை முதுகிலும் மத்தகத்திலும் சுமந்து கொண்டு கோபித்து அசுரப்படையை எல்லாம் கொன்று கலக்கி திருநீரிடா சமணர்களுடைய குடர்களை சிதறி தேவலோகத்தில் உள்ள கற்பக நிழலிலே சென்று நின்று கோபம் தணிந்து அறிவு சேர் தடவிகட நால்வாய் மறுப்பு பருப்பத தந்தி ஐராவதம் முதல் தந்தி எட்டும் தாங்கும் உலகை வலமாகவே தான் வந்து சிவன் மார்பினில் சாய்ந்து, அதாவது சமணருடைய குடர்களை சிதறி தேவலோகத்தில் உள்ள கற்பக நிழலிலே சென்று நின்று கோபம் தணிந்து அறிவு தெளிய பெறுகின்ற பெரிய அழகிய தொங்குகின்ற வாயையும் நான்கு கொம்பையும் உடைய ஐராவதம் முதலிய யானைகள் எட்டினாலும் தாங்கப்படுகின்ற உலகத்தை வலம் வந்து எம்பிரான் சிவபெருமான் மார்பிலே சாய்ந்து கைக்கனியினை தா என்று கேட்டிட தந்தோம் என கொடுப்ப தயவினுடனே தயவினுடனே கொள்ளும் ஈராறு கையினால் சப்பாணி கொட்டியருளே. உம் உலகத்தை வலம் வந்து சிவன் பெருமான் மார்பிலே சாய்ந்து கையில் இருக்கின்ற கனியை தா என்று நீ கேட்ப தந்தோம் என்று அவன் கொடுப்ப அன்பாக ஏற்றுக்கொண்ட பன்னிரண்டு கைகளிலாலே சப்பாணி கொட்டியருளே. எவ்வளவு எங்கிருந்து எங்க கொண்டு வர்றார் பாருங்க. தயவுனுடனே கொள்ளும் ஈராறு கையினால் சப்பாணி கொட்டியருளே. சதுமறைகள் பரவவர் பழனிமலை முருகனே சப்பாணி கொட்டியருளே. சதுமரன நான்கு வேதங்கள், நான்கு வேதங்களும் பரவி வருகின்ற பழனிமலையில் அமர்ந்து அருள்பாலிக்கும் முருகக்கடவுளே சப்பாணி கொட்டியருளே. ஆஹா, என்ன அற்புதம்! இப்ப பாருங்க, இந்த ஐராவதத்தை சொல்ற எப்படி தன்னை சுற்றிலும் உயர்ந்த மலைகள் பரவிய மேருமலையும் இமயமலையும் நெரு நெருன்னு நொறுங்க உறுதியான சங்கிலியை சுண்டி சுண்டி பொடியாக்கி வெளிப்படும் நினைவு கொண்டு உறுதியான கட்டுத்தறியை வேரோடு பிடுங்கி மதநீர் வழிய நீண்ட துதிக்கையால் வஜ்ரத்தால் செய்த சங்கிலியை ஏந்திக்கிட்டு ஆதிசேஷனுடைய முதுகில் இருக்கும் பெரிய பூமி கிழியும்படி இரு கொம்பினாலே குத்தி தன் நிழலை பார்த்து கோபித்து கொண்டு அடக்க வருகின்ற பாகனை சினந்து உதறி சூரியனை கனியின் கருதி சந்திரனை சோற்றுக்கவனம் கருதி மேல தாவி அகண்ட முகட்டை எட்டி கருமேகத்தை பிடித்து வாரி அதிலுள்ள நீரை குடகுடன மொண்டு குடித்து கடலில் குளித்து உன்னை முதுகிலும் மத்தகத்திலும் சுமந்து கொண்டு கோபித்து அசுரப்படையெல்லாம் கொன்று கலக்கி திருநீரிடா சமணருடைய குடர்களை சிதறி தேவலோகத்தில் உள்ள கற்ப நிழலில் போய் நின்று கோபம் தணிந்து அறிவு தெளிய பெறுகின்ற பெரிய அழகிய தொங்குகின்ற வாயையும் நான்கு கொம்பையுமுடைய ஐராவதம் முதலிய யானைகள் எட்டாலும் தாங்கப்படுகின்ற உலகத்தை வலம் வந்து, அதாவது உலகத்தை தாங்குகிற எட்டு யானைகள், ஐராவதம் முதல் எட்டு யானைகளுடைய குணாதிசயங்கள் என்னன்னு சொல்றார். அதுதான் அந்த பாட்டுடைய ஒட்டுமொத்த கற்பனை. உம் உலகத்தை வலம் வந்து சிவபெருமான் மார்பில சாய்ந்து கையில் இருக்கின்ற கனியை தான் நீ கேட்க தந்தோம் என்று அவன் கொடுப்ப அன்பாக ஏற்றுக்கொண்ட அந்த பனிரெண்டு கைகளால சப்பாணி கொட்டி அருளப்பா பழனிமலை வேலப்பா சப்பாணி கொட்டி அருளுங்கிறார். என்ன ஒரு கற்பனை நயங்கள் கொப்பளிக்கின்ற பாடல். அந்த பாடல்ல என்ன அற்புதமா இந்த அற்புதமான காட்சிகள் எல்லாம் பிணைத்து நம்ம பழனி ஜமீன் ஐயா இந்த பாடலை புனைந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த கற்பனையை நாம் எண்ணி நாளெல்லாம் உவக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பாடல். இந்த பாடலை சற்றே நீண்ட பழனி பிள்ளைத்தமிழ்ல ரெண்டு பாட்டு சற்றே நீண்ட பாட்டு, அதுல இந்த ஒரு பாட்டு ஏற்கனவே ஒரு பாட்டு நம்ம பார்த்துட்டோம். நான்காவது பாடல் காப்பு பருவத்துல நிறைவு பாடல். அது போக அடுத்த கொஞ்சம் நீண்ட பாடல் இந்த பாடல் தான், சப்பாணி பருவத்தில் வருகிற இரண்டாவது பாடல். இப்ப இந்த பாடலுக்கான இசை வடிவத்தை பழனி பெருமான் திருடில் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். நெடுவரைகள் புடை பரவு வடகிரியும் இமயமலையும் நெரு நெரு என வயிரம் கிட்ட நிகளத்தை மெட்டி மெட்டி பொடி படுத்தி ஒரு நினைவு கொண்டார் தெழுந்து நிலை பெற்ற கந்து அதனை வேரோடு மிடந்து மத நீர் வழிந்து ஒழுக வெற்றி நீள் புழைக்கை அதனில் வஜ்ஜிரத்தால் செய்த நெடிய சங்கிலியை ஏந்தி பட வரவி நெடு முதுகின் இடை பரவு புடவி கிளி படவும் இரு கோட்டில் எற்றி பாய்ந்து தன்னிழலை சுழித்து மேல் கொண்டு வரு பாகனை சீறி உதறி பருதியை கனியென்று மேற்கு உயரும் மதிதனை பார்க்கவளம் என்று தாவி பகிரண்ட கூடத்தை எட்டி மைக்காரினை பற்று பிடித்து வாரி குடகுடனவே குடகுட எனவே நீரை மொண்டு உண்டு கடலில் குளித்தல் அன்று உன்னை முதுகில் கும்பத்தலத்தில் இட்டு எண் திசைகள் எங்கும் குலாவி அசுர படையெல்லாம் கொன்று உழக்கிச் சென்று திருநீறு இடா சமணர் குடர் தனை சிதறி அமரர் கூட்டமிடும் இனிய கற்பக நிழலிலே நின்று கோபம் தணிந்து அறிவு சேர் தட விகட நால்வாய் மறுப்பு பருப்பத தந்தி ஐராவதம் முதல் தந்தி எட்டும் தாங்கும் உலகை வலமாகவே தான் வந்து சிவன் மார்பினில் சாய்ந்து கை கனியினை தா என்று கேட்டிட தந்தோம் என கொடுப்ப தயவினுடனே கொள்ளும் ஈராறு கையினால் சப்பாணி கொட்டியருளே சதுமறைகள் பரவவரு பழனி மலை முருகனே சப்பாணி கொட்டியருளே சப்பாணி கொட்டி அருளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் பழனிஜமீன் விஜயகிரி வேல சின்னவையன் ஐயா அவர்களுக்கு அரோரா. முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா. பழனி ஆண்டவனுக்கு அரோரா.